ஆண்டிபட்டி செல்வ விநாயகர் கோவிலில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு அண்ணாமலை அன்பு கூட்டம் சார்பில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானம். தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி வைகை சாலையில் அமைந்துள்ள செல்வவிநாயகர் கோவிலில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு அண்ணாமலை அன்புக்கூட்டம் சார்பில் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பக்தர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நரி நாகேந்திரன் தலைமை தாங்கி அன்னதானத்தை துவக்கி வைத்தார். இதில் அண்ணாமலை அன்பு கூட்ட உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர்.
அதே
அந்த பாசம் இருக்குல்ல போர்டு, அது அது ஆமாம்.
அதோட சேர்த்து வராது.
ஆட்டோக்காரர் வாங்க ஐயா, ஆட்டோக்காரரு ஆட்டோ வாங்க ஐயா, வாங்க சாப்பிடுங்க.